அப்போ ஒரு பேர் கொடுக்கப்படுகிறது, நீ உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரன். நீ எதற்காக அந்த பேர் வாங்கினாய் தெரியுமா? கொஞ்சத்தில் நீ உண்மையாய் இருந்தாய், அதற்காக உனக்கு அந்த பேர் கொடுக்கப்பட்டது. இப்போ உனக்கு ஒரு ஆசீர்வாதமும் கொடுக்கப்படுகிறது. அநேகத்தின் மேல் நீ எப்படி இருக்க போகிறாய்? அதிகாரியாக. ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவா. இன்னும் என் வாழ்க்கையில் நான் இந்த ஸ்தானத்தில் ஏன் இருக்கிறேன் ஆண்டவரே? ஆண்டவர் எந்த விதத்தில் நான் உண்மையாக இருக்கணும் நீங்கள் விரும்புறீங்க ஆண்டவரே? இன்னும் என் வாழ்க்கையில் எதையெல்லாம் நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் ஆண்டவர்? என் ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற எந்தெந்த காரியங்கள் எனக்கு காட்டி கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் கேட்டால் தான் கர்த்தர் கொடுப்பார். பாவம் பண்ணுறவன்ட்ட போய் நீ பாவம் பண்ணுறேன்னு சொன்னால் யார் தான் செய்யலை? எல்லாரும் அடுத்தவனை ஏமாற்றி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பெரிய நல்லவன் மாதிரி நீ சொல்லிட்ட, நீ போடா அப்படின்ட்டுருவான். இதுதான் உலகம். ஆனால் ஆண்டவர் அப்படி நமக்கு சொல்லலை. அந்த வழியிலையும் நமக்கு ஆசீர்வாதம் வரும், இந்த வழியிலையும் ஆசீர்வாதம் வரும். ஆனால் எந்த ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள நிலைத்திருக்கும்னா, கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கிற ஆசீர்வாதம் தான் உங்களுக்குள்ள நிலைத்திருக்கும். பொய் சொன்னால் பணம் கிடைக்கும், ஏமாத்தினா பணம் கிடைக்கும், இல்லாத காரியத்துக்குள்ளே போய் தலையிட்டால் நமக்கு பணம் கிடைக்கும். ஆனால் அதுலலாம் வேதனையும் சேர்ந்து வரும், அதனுடைய முடிவு சஞ்சலமாக இருக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, சரியானதை நீ தெரிந்தெடுத்துக்கோ. நீ என்ன வேலையில் இருந்தாலும் சரி, நீ ஒரு ஊழியனாக இருந்தாலும் சரி, நீ சபையில் ஒரு விசுவாசியாக இருந்தாலும் சரி, உனக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தில் நீ உண்மையாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் உன் உள்ளத்தில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். உபாகமம் 28வது அதிகாரம் அதில் 1வது வசனத்தை வாசிக்கலாம்.
கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு.
நீ உண்மையா இருக்கிற ஒரு விஷயத்துக்கு முதல்ல நீ கவனமாய் வரணும். சர்ச்சுக்கு எல்லாரும் கரெக்டாக வந்துருங்க. நீங்க ஆராதிக்கும் பொழுது நல்ல உற்சாகமாய் ஆராதிங்க. தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது விசுவாசத்தோட கேளுங்கன்னு சொல்றதுக்கு பேர் என்னது? இந்த கட்டளைக்கு நீங்க எப்படி செவி கொடுக்கணும்? நீங்கள் கவனமாய் செவி கொடுக்கணும். இந்த வாரம் போன உடனே நீங்கள் வீட்டில் பேசணும், நான் சர்ச்சுக்கு லேட்டாக போயிட்டேன், ஆண்டவர் இன்னைக்கு என்கிட்ட சொல்லிட்டாரு, அடுத்த வாரம் நான் இதை சரி பண்ணுவேன். எந்தெந்த காரியத்தில் குறைவு இருக்கிறதோ அதை நீங்கள் கவனமாய் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஒரு தேர்வு எழுதியிருக்கிறீங்க, அந்த தேர்வில் நீங்கள் தோற்று போயிட்டீங்க, அடுத்த முறையும் அதே மாதிரி தான் போய் எழுதுவீங்களா? எங்கே நான் தப்பு பண்ணியிருக்கிறேன்? கிரிக்கெட்டில் ஒரு டீம் தோற்று போயிட்டாங்கன்னா அந்த தோற்று போன டீம் விளையாண்டதை மறுபடியும் பார்ப்பாங்களாம் உட்காந்து, எந்தெந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்ன செய்யணும்னா ஆராய்ந்து பார்க்கணும். உங்கள் வாழ்க்கையை மற்றவனால் ஆராய்ந்து பார்க்க முடியாது. ஏன்னா உங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் உண்மையாக இருக்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை படைத்த தேவனுக்கும் தெரியும். அதனால தான் ஆண்டவர் இன்னைக்கு பிரயாசப்படுறார் உங்களை பார்த்து. டேய், நீ வெளி உலகத்துக்கு நல்லா ஊழியம் பண்ற, நீ வெளியில எல்லாருக்கும் முன்னாடி நல்லா விசுவாசியா இருக்கிற, முதலாளி வரும்போது நீ உண்மையாத்தான் இருக்கிற, இதெல்லாம் வச்சு நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன். ஆனா நீ அந்தரங்கத்தில் உண்மையா இருக்கிற பாரு, அதுதான் உன்னை ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வரும். எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் ஒரு எண்ணம், ஐயோ நான் இந்த காரியத்தை கவனமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை, இதுதான் உன்னை ஆசீர்வாதத்துக்குள்ளே கொண்டு வரும்.
சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர்
உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும்
பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
மேன்மையாய் வைப்பார். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மேன்மையை கர்த்தர் உங்களுக்கு தாராரு. என்ன மேன்மையை கொடுக்குறாரு? நீ உன் தெருவில் மேன்மையாக இருப்பாயின்னு சொல்லலை, நீ உன் வீட்டுக்குள்ள மேன்மையாக இருப்பேன்னு சொல்லலை, உன் சொந்தக்காரங்களுக்குள்ள நீ மேன்மையாக இருப்பேன்னு கர்த்தர் சொல்லலை. சகல ஜாதிகளிலும், எந்த ஜாதி? பூமியில இருக்கிற சகல ஜாதிகளிலும். பூமி உன் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும், பூமி உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாமுக்கு கொடுத்தாரா இல்லையா? சகல ஜாதிகளும் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். உன் மூலமாக தான் அந்த ஆசீர்வாதங்கள் அங்கே போகும். ஏன்னா நான் உனக்குள்ள வாசம் பண்ணுகிறேன், நீ உண்மையாக இருப்பதால். அல்லேலூயா. இந்த ஆராதனை வேளையில் உங்கள் பேச்சு, உங்கள் செயல், உங்களுடைய பார்வை, உங்களுடைய நடக்கை, உங்களுடைய எல்லா காரியங்களும் எப்படி இருக்க வேண்டும்? உண்மையாய் நீங்கள் இருக்க வேண்டும். ரபேக்கலக்கா மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட வாங்க போகிறவங்க அம்புட்டு பேரும் பார்த்துக்கிட்டா இருக்கிறாங்க. டெய்லி உங்கள்கிட்ட எத்தனை பேர் அட்வான்ஸ் கொடுத்து இன்றைக்கி சாயங்காலம் ரெபேக்காலக்கிட்ட மாவு வாங்குறதுக்கு ஒரு டீம் சொல்ல அந்த கிரைண்டரை சுற்றி பார்த்துட்டே இருக்கிறாங்க. இவங்க எப்படி ஆட்டுறாங்க, உளுந்து கரெக்டாக போடுறாங்களா, எல்லாம் அந்த அரைச்சி வந்துடுச்சா, கரெக்டாக தண்ணி ஊற்றுறாங்களா, எல்லாம் பார்த்துட்டா இருக்க போகிறாங்க. யாரும் பார்க்க போகிறதில்ல. ஆனால் இதை யார் பார்க்கிறா? கர்த்தர்னு சொல்கிறத விட ஆசீர்வாதமாய் நம்மளை மாற்றுகிறவர் பார்க்கிறார். இதுதான் நமக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஒரு சரியான விதத்துக்குள்ள நம்மளை கொண்டு வரும். யார் பார்த்துட்டு இருக்கிறார் தெரியுமா? வாங்குறவன் பார்க்கல, என்னை வாழ வைக்கிறவர் பார்த்து கொண்டிருக்கிறார், என்னை உயர்த்துகிறவர் பார்த்து கொண்டிருக்கிறார், என் ஜீவியத்தை இன்னும் மேன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறார்ல அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ ஆண்டவரே உங்களை ஆசீர்வதிக்கணும்னா அவர் சும்மாலாம் ஆசீர்வதிச்சிட முடியாது. உங்க உண்மையை வச்சு தான் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா சும்மா தூக்கி உங்களை ஆசீர்வதிச்சிட்டாருன்னா பிசாசு ஆண்டவரோட சண்டைக்கு போயிடுவான். இந்த திருட்டு பயலை எதுக்கு ஆசீர்வதிச்சிங்க, இவன் ஜெபிக்கவே மாட்டான், இவன் எதுக்கு ஆசீர்வதிச்சிங்க, இவன் ஒரு சோம்பேறி, இவனை போய் ஆசீர்வதிச்சிருக்கிறீங்க, இவன் வாழ்க்கையில் உண்மையாகவே இல்லை, அவனை போய் ஆசீர்வதிச்சிருக்கிறீங்க, நீங்கள் நீதி உள்ள தேவன் சும்மா ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு ஆண்டவர் கூட யார் சண்டைக்கு போயிடுவா? பிசாசு சண்டைக்கு போயிடுவான். அதனால தான் ஆண்டவர் இப்போ டைரெக்டாக நம்மகிட்ட வந்து பேசுகிறாரு. எப்படி பேசுகிறாரு? டே, இருடா, உன்னை நான் உயர்த்தி காட்டுறேன். அந்த பிசாசு பையன் வந்து சொல்லுவான், இங்கே பணத்தை வாங்கு, இங்கே லஞ்சத்தை வாங்கு, இங்கே இவனை ஏமாத்து, மாவுல கொஞ்சம் தண்ணியை கலந்துரு, பாலில் கொஞ்சம் தண்ணியை கலந்துரு, இதை பண்ணிரு, யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறா, நீ பாட்டு பண்ணு அப்படின்னு இந்த பிசாசு சொல்லி உன் ஆசீர்வாதத்தை தடை செய்ய பார்ப்பான். ஆனால் நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. இதுதான் உன்னுடைய ஆசீர்வாதம். நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், நீ உண்மையாக இருக்கிறத வச்சு நான் உயர்த்தினதுக்கு அப்புறம் நான் தைரியமாக சொல்லுவேன், என் பிள்ளை கைகளில் சுத்தம் உள்ளவனாய் இருந்தான், இருதயத்தில் மாசில்லாதவனாய் இருந்தான், அவனே கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறான். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, சகல ஜாதிகளிலும் உன்னை நான் மேன்மையாக வைக்க போகிறேன். எதன் அடிப்படையில் தெரியுமா? நீங்க உண்மையாய் கவன ரட்சியும் கர்த்தாவே. பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவர்கள் இந்த மனுபுத்திரர்கள் என்ன செய்றாங்க? குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆமா பாஸ்டர், நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமியில் அண்ணனை நம்ப முடியல, தம்பியை நம்ப முடியல, என் குடும்பத்தை நம்ப முடியல, என் முதலாளியை நம்ப முடியல. மனுபுத்திரர்கள் குறைந்திருக்கிறார். நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது உண்மை உள்ளவங்க நிறைய பேரை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த உலகத்தை பிசாசு ஆளுகை செய்ய ஆளுகை செய்ய அவன் தன்னுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில நிலைநாட்ட நிலைநாட்ட என்ன பிரச்சனைனா ஆண்டவர் சொல்றாரு, உண்மையானவர்கள் குறைந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கீதம் 101 எடுங்க, 6, 7, 8 வாசிங்க.
தேசத்தில் உண்மையுள்ளவர்கள்.
ஆண்டவர் இப்ப சொல்றாரு, மனுபுத்திரர்கள் இந்த பூமியில உண்மையானவர்கள் குறைந்து கொண்டிருக்கிறதுனால இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, தேசத்தில் உண்மையானவர்கள் பாத்தீங்களா, ஆண்டவர் ஒரு ஆப்ஷன் கொடுக்கிறார்.
உண்மையானவர்கள் என்னோட வாசம் பண்ணும்படி.
தேசத்தில் உண்மையானவர்கள் அத்தனை பேர் யாரோட வாசம் பண்ணலாம்?
கர்த்தரோடு.
என்னோட வாசம் பண்ணும்படி
என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும்.
என் கண்கள் அவர்கள் மீது நோக்கமாயிருக்கும். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
அல்லேலூயா. இந்த தேசத்தில் உண்மையானவர்கள் குறைந்ததுனால இப்ப இருக்கிற கொஞ்ச நஞ்ச உண்மை உள்ளவனை ஆண்டவர் நோக்கமாய் பார்க்கிறார். என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கும். ஏன் என் பிள்ளை உண்மை இல்லாதவர்கள் மத்தியிலும் உண்மையாய் இருக்கிறான். எல்லாரும் பாவிகளாய் இருக்கும் பொழுது அவன் பரிசுத்தமாய் இருக்கிறான். எல்லாரும் அநீதி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவன் நீதி உள்ளவனாய் இருக்கிறான். என் வேதத்தின்படி நடக்கிறான், பிரசங்கத்தை கேட்டு கீழ்ப்படுகிறான், கர்த்தருக்காக உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். என் கண்கள் அவனையே நோக்கான்னு யோசித்து பாருங்க. ஒரு சின்ன கடுகு குறைஞ்சா கூட உடனே கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவாரு. உங்க வீட்டுக்குள்ள விளக்கமாறு பிய்யறது கூட ஆண்டவருக்கு தெரியும். அடடா, கூட்டிக்கிட்டு இருக்கும்போது விளக்கமாறு பிஞ்சு போச்சே, வாங்க என் பிள்ளைகிட்ட காசு இல்லையே கொடுத்துருவோம். ஏன்னா அவர் கண்கள் அவர்கள் மேலேயே நோக்கமாய் இருக்குது. யாரு மேல? உண்மையானவனாய் இருக்கிறதுனால என் கண்கள் அவன் மேலே நோக்கமாய் இருக்கு. இன்னைக்கு ஆண்டவரால் நம்மளை பார்க்க முடியாம போறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நாம பண்ற பித்தலாட்டங்கள், நாம பண்ற பொய்கள், நாம பண்ற அநியாயங்கள், நாம் பண்ணுகிற அசுத்தங்கள். இதனால இப்ப ஆண்டவர் நம்மளை பார்த்து நீ விசுவாசின்னு வந்துடாத சர்ச்சுக்கு, எப்பா உன்னை பார்த்தா திங்கக்கிழமையிலேருந்து நீ என்னென்ன சோழி பார்க்குற, அம்மா கொள்ளக்காரனையும் பெரிய கொள்ளக்காரனாக இருக்கிற, பண்ணுற தொழிலில் உண்மை இல்லை, வேலை செய்கிற ஸ்தலத்தில் உண்மை இல்லை, குடும்பத்துலேயும் உண்மை இல்லை, எந்த காரியத்திலையும் நீ சரியே இல்லையே, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்து உம்மை ஆராதிப்பேன், எப்பா அசிங்கமாக இருக்கு, உன்னை பார்க்கவே பிடிக்கலங்கிறார்.
ஆனால் யாரை பார்க்க பிடிக்குதான்? உண்மை உள்ளவர்கள். அல்லேலூயா. அப்போ இன்னைக்கிலிருந்து நீங்களும் நானும் எப்படி மாறணும்? உண்மை உள்ளவர்களாய் மாறணும். நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்கள் கையில் செல்ஃபோனை பிசாசு கொடுத்துருக்கான். இந்த மொபைல் மூலமாக நம்மளுடைய உண்மைத்தன்மை நிறைய போகுதா இல்லையா? நான் சொல்கிறது பொய்யா இல்லையா? நிறைய உண்மைத்தன்மை நம்ம இழக்கிறோம். முதல்ல உங்கள் ஃபோனை பரிசுத்தப்படுத்துங்க, நீங்கள் பரிசுத்தமாக வாழுவீங்க. அல்லேலூயா. முதல்ல நீங்கள் எதை பரிசுத்தப்படுத்தணும்? ஃபோனை பரிசுத்த. இயேசுவின் நாமத்தில் இந்த ஃபோனை நான் ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. ஒருத்தன் இப்படி பார்த்துட்டே இருக்கிறான், அப்படியே சிரிக்கிறான், அடுத்த அப்படியே பாவமாக பார்க்குறான், அடுத்து அதிர்ச்சியாக பார்க்குறான். என்னடா அது ஒரு நிமிஷத்துக்குள்ளே சந்தோஷமாக இருந்தான், சோகமாக இருந்தான், அதிர்ச்சியாக இருக்கிறான். அப்படி என்னத்தடா இதுக்குள்ளே நீ பார்க்குற? ஒரு படம் பார்த்தா கூட ஒரு காமெடி வரும், அந்த காமெடி 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து முடியும். அதுக்கப்புறம் அவனுடைய மனநிலை வேறு எதுக்குள்ளேயாவது போகும். ஆனால் ஒரு நிமிஷத்துக்குள்ளே 3 ரியாக்ஷனை காமிச்சிட்டான் ஒருத்தன். அப்படி என்ன பார்த்துருப்பான்னு சொல்லுங்க பார்ப்போம். கரெக்டாக ஜாக்கு சொல்கிறான், பார்ப்பான் போல். ஷார்ட்ஸ் வீடியோ 30 செகண்டுக்குள்ள ஒரு காமெடி வருது, சிரிச்சுட்டு தள்ளி விடுறான். அடுத்து ஒருத்தனை போய் காரை அடித்து தூக்குது, ஐயோன்னு பார்க்குறான். அடுத்த செகண்டில், அடுத்த நிமிஷம் பார்த்தா ஒரு நாய் ரோட்டில் செத்து கிடக்கு, இன்னொரு நாய் நக்கிக்கிட்டு ஐயோ பாவன்னு பார்க்குறான். அப்போ இந்த 3 ரியாக்ஷன் ஒரு செகண்டுக்குள்ளே நம்மளோட மூளையில் வந்து வந்து போகிறதுனால மூளையை குழம்பிடுது. அந்த நம்மளை வந்து டிஸ்டர்பிங் பண்ணுது. நம்மளுடைய மைண்டை ரிலாக்ஸாக வச்சிருக்க விடாமல் சிரிப்பு, அழுக, துக்கம், அதுவும் டக்கு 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 டக்குன்னு மாறுறதுனால இன்றைக்கி மனுஷனை குழம்பி போய் திரியிறான். நம்ம சந்தோஷமாக இருக்கிறதா, கவலையாக இருக்கிறதா, துக்கமாக இருக்கிறதா அவனுக்கு தெரியல. இந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து உங்கள் மூளையை குழப்புறதுக்காக வந்திருக்கு. நீங்கள் அதுக்கு யூடியூப்பில் ஒரு வீடியோ ஆன் பண்ணி இங்கேருந்து ஊட்டிக்கு போவது எப்படின்னு பார்த்தா கூட ஓ போய்கிட்டே இருக்கான்னு பார்த்துட்டே இருப்பீங்க. ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோங்கிறது அவ்வளோ ஷார்ட்டாக உங்கள் மைண்டை அப்படியே குழப்பி குழப்பி நீங்கள் ஃபியூச்சரில் என்ன ஆவீங்க அப்படின்னா உங்களாலே நிலையற்ற ஒரு தன்மை இல்லாமல் ஆயிரும். அதனால தான் இந்த மொபைலை நம்ம என்ன செய்யணும், கையில் எடுக்கும் போதே உங்களை மட்டும் இல்லை, நீங்கள் பயன்படுத்துகிற செல்ஃபோனையும் பார்ப்பார், உங்கள் குடும்பத்தையும் வந்து பார்ப்பார், நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்தையும் பார்ப்பார், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு கம்பெனியில் போய் வேலை கேட்குறீங்க, நான் அந்த வேலையை எப்படி செய்வேங்கிறது முதலாளிக்கு. அப்போ முதலாளி சொல்லுவார், ஒரு வாரம் வேலையை பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு சம்பளத்தை பற்றி டிசைட் பண்ணுறேன். அதனுடைய அர்த்தம் என்னென்னா, உன்னை பார்த்துட்டு உனக்கு சம்பளம் முடிவு பண்ணுறேன். இப்போ ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் அப்படின்னு கேட்குறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, இரு, உன்னை பார்த்துட்டு நான் ஆசீர்வதிக்கிறேன். உனக்குள்ள ஒரு நிலையான தன்மையே கிடையாது. போன வாரம் திருவிருந்து எடுத்தால் இந்த மாதம் உன்னை காணோம், தேடி பார்த்தேன். அடுத்த மாதம் நீ வருவியான்னு எனக்கே தெரியல. உன்னால் ஒரு நிலையாக பரிசுத்தத்துக்குள்ள உண்மை இல்லை, தேவனுக்குரிய காரியத்தில் இருக்க முடியலையே. உன்னே ஒன்று சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை சரியாக கொண்டு போகணுன்னா உங்கள் ஜெப வாழ்க்கை கரெக்டாக இருக்கணும். அல்லேலூயா. நீங்கள் பாவம் பண்ணாலும் விழுந்து போனாலும் என்ன பண்ணாலும் எங்கே இருந்தாலும் இந்த ஜெப வாழ்க்கை உங்களை சீர்படுத்திட்டே இருக்கும்.
ஜெபத்தில் நீங்கள் பாவ அறிக்கை பண்ணலாம். ஜெபத்தில் நீங்கள் உங்களையே ஒப்பு கொடுக்கலாம். ஜெபத்தில் தேவனோடு உள்ள உறவை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ள முடியும். நீதிமொழிகள் 28:20 சொல், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த பரிபூரணமான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் வரலை. இந்த பரிபூரணமான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் வரல. ஏன் வரலன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் விரும்புகிற அந்த பரிபூரணமான உண்மை நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. புரிஞ்சு போச்சா எல்லாருக்கும்? இந்த பரிபூரணமான ஆசீர்வாதம் வரணும்னா தேவன் விரும்புகிற பரிபூரணமான உண்மை நம்முடைய உள்ளத்துக்குள்ள இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற பரிபூரணம் என்ன? உண்மை உள்ளவன். அல்லேலூயா.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.